ஐயா, இப்போ பிரதோஷ காலங்கள்ல கோயில்லெல்லாம் அதிகமா திருவாசகம் பாடுறாங்க. அந்த திருவாசகத்தை பாடுறதுனால நம்ம என்ன பயனுங்கய்யா அடையிறோம்? அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது?
மாணிக்க வாசகர் திருவாசகத்தை சொல்ல சிவபெருமானே அதை வந்து தன்னுடைய கைப்பட எழுதி எடுத்துக்கொண்டார். அந்த எடுத்துக்கொண்ட படியை அவர் தில்லை சிதம்பரத்திலே நடனமாடிக்கொண்டிருக்கும் கூத்த பெருமான் திருவடியில் வைத்திருக்கிறார். காலையில் வந்து பார்த்த அங்கு பூஜிக்கும் தில்லைவாழந்தனர்கள் அந்த திருவாசக படியை பார்த்து வியந்து, இதை எழுதியவர் பாடியவர் மாணிக்க வாசகர், அதை கேட்டு எழுதியவர் அழகிய சிற்றம்பலமுடையார் என்று கையொப்பமிடப்பட்டிருக்கிறதே, அப்படியானால் இந்த திருவாசகத்தின் பொருள் என்ன என்று அந்த மாணிக்க வாசக பெருமானையே கேட்போம் என அழைத்து கேட்டார்கள். எல்லோரும் நாளைக்கு வாருங்கள், அந்த திருவாசகத்தின் பொருளை நான் விளக்குகிறேன் என்று மாணிக்க வாசகர் சொன்னார். தில்லைவாழந்தனர்களும் அடியார்களும் இதுபோல ஏராளமாக கூடியிருந்த போது அதன் பொருளை மாணிக்க வாசகரிடம் விளக்குங்கள் என்று சொன்னார்கள். அவர் இப்படி காட்டினார், இதோ இதுதான் திருவாசகத்தின் பொருள் அப்படி என்று அம்பலத்திலே காலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த கூத்தனை காட்டினார். சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன். அந்த பாட்டின் பொருளை உணர்ந்து சொன்னவன் சிவபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனார் திருவடிக்கீழ் செல்வர். பல்லோரும் ஏத்தப்பணிந்து எல்லோரும் கூடி நின்று அரகர மகாதேவ அரகர மகாதேவ என்று சொல்ல அவன் அடியைச் சேர்வார்கள் என்று சொல்லி இதுதான் பொருள் என்று காட்டினார். அங்கே தோன்றிய ஜோதியில் அப்படியே ஏறி நடந்து சென்று அந்த திருவடியை அடைந்தார். திருவாசகத்தை பொருள் உணரப் பாடினால் கண்டிப்பாக நாமும் இந்த வாழ்க்கை பயனாக அவன் திருவடியை சென்று சேர்வோம் என்பதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்துக்கும் இடமில்லை.